அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இது pieces of cinema. Welcome to part two of color grading and color correction. Part ஒனில் வந்து எப்படி கலர் வந்து நம்ம நியூட்ரலைஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ணணும்னு பார்த்தோம். இப்போது அதுலேருந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கிரேடிங் வந்து நம்ம எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் இந்த பார்க்குற ஃபூட்டேஜ் வந்து எல்லாமே வந்து இப்போது டைம் லைன் லெவலில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், ரைட்? அப்புறம் இந்த ஃபஸ்ட் கிளிப் மட்டும் நம்ம கலர் வந்து கரெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தா எக்ஸ்போஷர் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் ஆஃப்செட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் கான்ட்ராஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், நாய்ஸ் ரிடக்ஷன் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு ஒரு ஓப்பன் லேயர் அப்படி இருக்குது, ரைட்? இப்போது இந்த ரெண்டு ஓப்பன் லேயர் வச்சு தான் வந்து நம்ம color grading கொண்டு வர போகிறோம். ஓகே, ரொம்ப எளிதாக வந்து நீங்கள் ஒரு கரெக்ட் கலர் கரெக்ஷன் பண்ணணும் இல்லை color grading கொண்டு வரணும்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன டைப் ஆஃப் கலர் கொண்டு வர வர போகிறீங்கன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆர்ஜிபி சேனல்ஸ் யூஸ் பண்ணி ரெட்டு, க்ரீன், ப்ளூ இந்த சேனல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட்ஸ், லோலைட்ஸ், ஷேடோஸ் இது எல்லாத்தையும் வந்து கரெக்ஷன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டிசைடான ஒரு எந்த மாதிரி ஒரு color grading வேணுமோ அந்த color grading வந்து நம்ம கொண்டு வருவோம். ஓகே, இந்த கிளிப்பை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ட்ரை பண்ண போகிறேன்னா டீல் அண்ட் ஆரஞ்சு கலர் வந்து கொண்டு வர போகிறோம். ரைட், இப்போது இந்த கிளிப்பை பார்ப்போம். இந்த இதை ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இந்த கலர் வேல்யூ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து இது ஈவனான கலர் வேல்யூ, ஈவனான கலரில் இருக்குது. இப்போ டைம் லைன் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். இங்கே ரெண்டு கலர் ஸ்பேஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் டிஸ்கஸ் பண்ண மாதிரி. இப்போ கிளிப் லெவலில் வந்து ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு, இது கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் நான் அந்த டெம்ப்ளேட் கொடுத்துருக்கேன், பட் எந்த கரெக்ஷனும் இல்லை. நீங்கள் இந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பிளாங்காக தான் இருக்குது இந்த நோட்ஸ் ஃபுல்லாக. கிளிப் த்ரீ நான் இன்னும் நேமே பண்ணல, இன்னும் ஓப்பனாக நிற்குது. வெறும் டைம் லைன் லெவல் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் நடந்திருக்கு. ஸோ டைம் லைன் லெவலில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன அப்சர்வ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிளிப்பும் வந்து ஒரு ரெக் செவன் ஜீரோ நைனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்போது என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கலர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த ரெட் சேனல் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த ஸ்கோப்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும். So red somewhere in six ஃபார்ட்டியில் இருக்குது, பட் க்ரீனும் ப்ளூவும் பார்த்தீங்கன்னா அதே ஆக்சுவல் வேல்யூவில் இல்லை. அதனால் இது பேலன்ஸ்டாக இல்லை. அதே மாதிரி தான் இந்த ஃபுட்டேஜுக்கும் இருந்தது. இப்போ இந்த ஃபுட்டேஜை நம்ம கிளிப் லெவலில் போய்ட்டு இந்த கலர் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், ரைட்? ஸோ கலர் கரெக்ஷன்றது இது வரைக்கும் நீங்கள் நியூட்ரலைஸ் பண்ணி கான்ட்ராஸ்ட்டு எல்லாத்தையும் கொண்டு வர்றது கலர் கரெக்ஷன். கிரேட் பண்ணும்போது கலர் வேல்யூஸ் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணும். ஓகே, ஸோ கிரேடிங் எப்படி எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிடில் கிரே அதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். ஓகே, ஸோ யூஸ்வலாக மிடில் கிரே ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு மல்டிபிள் வேஸ் இருக்குது. ஓகே, ஒரு ஈஸியஸ்ட் வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கலர் ஜென்ரேட்டர்னு ஒரு இப்போ ஒரு நோடை தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து கலர் ஜென்ரேட்டர் அப்படின்னு ஒரு எஃபெக்ட்ஸ் ஒரு எஃபெக்ட் இருக்குது. அந்த எஃபெக்ட் நான் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக ஒயிட்டாக மாறி இருக்குது, கலர் வந்து ஒயிட் கம்மி. இப்போ ஏன் இந்த கலர் நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆர்ஜிபியில் வந்து என்னென்ன கலர் வேல்யூஸ் வந்து மிடில் கிரே கொண்டு வரும்னு நான் சொல்கிறேன். One thirty nine, one thirty four, one twenty nine. இந்த ஹெக்ஸா கோட் நீங்கள் நோட் பண்ணுன்னா நோட் பண்ணிக்கலாம். இது hash eight B eight six eight. R G B value வந்து red hundred and thirty nine, green one thirty four, blue one twenty nine. So இதுதான் வந்து ஜென்ரலாக மிடில் கிரே அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ண ஒரு ஸ்டாண்டர்ட். ஓகே, இப்போ கலர் ஜென்ரேட்டரில் போயிட்டு நான் ஓகே பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு இப்போ கர்வ்ஸில் தான் நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த கர்வ்ஸில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது இது எப்படி பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ நான் கர்வ்ஸில் இருக்கேன். இப்போது இந்த ஸ்க்ரீனுக்கு நான் கொண்டு போனேன்னா கிளிக் பண்ணோன்னா இப்போது இங்கே வந்து ஒரு மிடில் பாயிண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போது இதுதான் வந்து மிடில் கிரே. நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இந்த மிடில் கிரே தான். இப்போ இந்த மிடில் கிரே பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம கலர்ஸ் கலர்ஸ் கிரேடிங் பண்ண போகிறோம். ஒரு ஒரு சேனலாக போயிட்டு பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இந்த கலர் ஜென்ரேட்டர் வந்து இந்த நோட்டில் நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ ஆக்சுவல் எக்ஸ்போஷருக்கு இருக்கிற கலர் எல்லாமே இருக்குது. அது கூடவே வந்து நம்ம மிடில் கிரே செலக்ட் பண்ண பாயிண்ட்டும் இருக்குது. ஓகே, ஒரு ஒரு சேனலும் போய் செக் பண்ணலாம். ஃபஸ்ட் வந்து ரெட்டு. ஓகே, இப்போது ரெட்டில் இந்த கிரே போர்ஷன், அதாவது மிடில் கிரேயில் இருக்கிறத வந்து நம்ம டச் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, இப்போ அதை விட்டுட்டு இதை நம்ம வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம், கலர் கிரேட் கொண்டு வந்து போகிறோம். ஸோ நம்ம அச்சீவ் பண்ண போகிற கலர் டீல் அண்ட் ஆரஞ்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம இந்த ஃபூட்டேஜ் பார்ப்போம். இந்த ஃபூட்டேஜில் வந்து என்னென்ன கலர் வேல்யூஸ் இருக்குது, அது எதெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ ஸ்கின் டோன் இருக்குது. ஸோ ஸ்கின் டோன் சம்வேர் இந்த ஸ்கின் டோன் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு ரெட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. ப்ளூ வந்து இங்கே வந்து ஆக்சுவல் ப்ளூவே வருது. அதே மாதிரி இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே இங்கே வந்து ஆல்மோஸ்ட் மிடில் கிரேக்கு கொஞ்சம் தாண்டி ஒரு ஒயிட்டில் இருக்குது. ஓகே, இப்போ இதுதான் ஆக்சுவல் கலர் வேல்யூஸ். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்கின் டோன்ஸை வந்து ஆரஞ்சுலேயும் அதே மாதிரி மற்ற இருக்க எல்லா வேல்யூஸும் ஆல்மோஸ்ட் டீலுக்கு வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். ஓகே, இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓகே, நீங்கள் பார்க்குற இந்த போர்ஷன் ஷேடோஸ், அப்புறம் இது மிட் டோன்ஸ் இருக்கிற ஏரியா, இது வந்து ஹைலைட்ஸ். ஓகே, இது வந்து கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஸ் ஆன ஷார்ட் தான். அதனால தான் வந்து நீங்கள் இந்த சார்ட்டில் பார்க்கும்போது டுவர்ட்ஸ் லெஃப்டில் இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஷேடோஸில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்.
ஓகே, ஸோ இருக்கிற மொத்த இதுலேயும் வந்து கொஞ்சம் க்ரீன் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நம்ம இந்த டீல் அண்ட் ஆரஞ்சு வந்து கொண்டு வரப்போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெக்டர் ஸ்கோப்பில் ஸ்கோப்பில் போய் காமிக்கிறேன். ரைட், இந்த வெக்டர் ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன் க்ரீன், ஓகே, அதுக்கப்புறம் இந்த போர்ஷன் சயன் ஆர் டீ, அதுக்கப்புறம் இங்கே ப்ளூ இருக்குது. ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ ரெட் கலரில் இருந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் வந்து டுவர்ட்ஸ் க்ரீன் நம்ம கொண்டு வரும்போது இது கொஞ்சம் டீலாக மாறும். அப்படி தான் வந்து இந்த கலர் நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம். ஓகே, பேக் டு பரேட். இப்போ ரெட் எங்கே மூவ் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஹைலைட்ஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண போகிறேன். ஓகே, நான் நல்லா புஷ் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக தெரியும் இது வந்து என்ன நடக்குதுன்ட்டு. ஓகே, ஸோ நான் இப்போ இந்த ரெட் சேனலை ஹைலைட்ஸ் வந்து மேலே புஷ் பண்ணுறேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கோப்ஸில் இது மேலே போகுது. அதே நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இங்கே வந்து வந்து லைட்டோட இது வந்து ரெட் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இல்லை ஆல்மோஸ்ட் ரெட்டோட வேல்யூஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ அதுதான் நம்மளுக்கு தேவைன்னா இல்லை, ஆக்சுவலாக அந்த போர்ஷன் வந்து நம்மளுக்கு டீலாகவே இருக்கணும்னு பார்க்குறோம். ஸோ அதனால் மேலே புஷ் பண்ணும்போது ரெட்டு அப்படின்னா கீழே புஷ் பண்ணும்போது ரெட்டோட வேல்யூஸ் நம்ம கம்மி பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஒரு மைனர் சேஞ்ச் பண்ணியாச்சு. Next green channel. இப்போது க்ரீன் வந்து நம்மளுக்கு ப்ளூவாக கொஞ்சம் மாறணும். அதனால் வந்து நம்ம க்ரீனை கொஞ்சம் கீழே கொண்டு வர போகிறோம். ரொம்ப மைனரானது தான். ரைட், அதுக்கப்புறம் ஹைலைட்ஸில் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு வர போகிறோம். Next blue channel. Right, நான் கொஞ்சம் ஓகே நான் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி காமிக்கிறேன், அது என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வருதுன்னு பார்க்கணும் பாருங்கள். இப்போ நல்லா மேலே புஷ் பண்ணுறேன், ஃபுல்லாக ப்ளூவாக மாறி இருக்குது. ப்ளூவோட வேல்யூஸ் ஃபுல்லாக எங்கெல்லாம் ப்ளூ அப்படின்னு அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறது எல்லாத்தையும் ஃபுல்லாக ப்ளூவாக மாற்றிருக்கும். ஃபுல்லாக கீழே எடுத்துன்னு வரும்போது நம்ம என்ன நடக்கிறோம்னா என்ன பண்ணுறோன்னா ஷேடோவில் இருக்கிற மொத்த ப்ளூவும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அதில் வந்து என்ன வேல்யூ மீதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து க்ரீனோட வந்து நம்ம கம்மியாக வந்து இது பண்ணிடுவோம். அதாவது வந்து நம்மளுக்கு ரெட்டு வேணாம் ஷேடோவில், நம்மளுக்கு நிறைய க்ரீன் தான் வேணுன்றதுனால க்ரீனை வந்து நியூட்ரலாக வச்சுருக்கோம். பட் ரெட் அண்ட் ப்ளூ வந்து ரொம்ப தேவையில்லை அப்படின்ட்டு புஷ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அச்சீவ் பண்ண வந்தது அது இல்லை, ஆல்மோஸ்ட் ரெட்டுக்கு கொண்டு வரேன். ஓகே, ஸோ இந்த போர்ஷன் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் க்ரீன் சேனல் போயிட்டு க்ரீன் வந்து கொஞ்சம் கீழே கொண்டு வரேன். ஓகே, இதே மாதிரி க்ரீனோட ஹைலைட்ஸும் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ண போகிறேன்.
Next blue channel. Okay, so இந்த ப்ராசஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டோட வேல்யூ வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஆரஞ்சு வந்து முழுசாக ஆரஞ்சு வந்து நம்மளுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட்? ஓகே, நம்ம எவ்வளோ கலர் புஷ் பண்ணுறோம், இல்லை எந்த அளவுக்கு கலர் புஷ் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கிளியராக இருந்திருக்கணும், கிளியராக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஆர்டிஸ்டோட சாய்ஸ், இல்லைனா வந்து யார் கலர் க்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்களோட சாய்ஸ்னு வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு புஷ் பண்ணக்கூடாதுன்னா இது வந்து கலர் வந்து டேமேஜ் ஆகாது, இல்லை அந்த அந்த பிக்சல் டேமேஜ் ஆகாத அளவுக்கு நீங்கள் புஷ் பண்ணிங்கன்னா ஓகே. ஓகே, ஸோ ஒரு கலர் கிரேடிங்கும் இல்லை கலர் கரெக்ஷனும் பண்ணும்போது என்ன டிசைர்ட் ரிசல்ட் ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஆடியன்ஸ் வந்து இல்லைனா நீங்கள் ஒரு வியூவராக வந்து ஒரு படம் ஒன்று பார்க்குறீங்க, அதில் வந்து அந்த கலர்ஸ் வந்து ஆப்வியஸாக தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அது ஒரு நல்ல கலர் கிரேடிங் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். பேசிக்காக நீங்கள் ஒரு ஃபிலிம் பார்க்கும்போது இருக்கிற எல்லா கலரும் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் through out the film. So அப்படி தான் வந்து கலர் கிரேட் பண்ணும். அப்போ தான் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். அப்போ தான் வந்து ஃபிலிமில் வந்து அவங்க கொஞ்சம் இன்வால்வ் ஆகி பார்ப்பாங்க. எதெல்லாம் வந்து டிஸ்ட்ராக்டிங்காக இருக்குதோ, அது கலராக இருக்கலாம், தப்பான கட்டாக இருக்கலாம், ஸ்க்ரீன் டைரக்ஷன் தப்பாக இருக்கலாம், இல்லை இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரூல் அதை மிஸ் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு கிளிப்புக்கு இன்னொரு கிளிப்புக்கும் வந்து இன்கன்சிஸ்டன்ட் கலர் இருக்கலாம். இந்த மாதிரி எதெல்லாம் வருதோ இதெல்லாமே வந்து ஒரு டிஸ்ட்ராக்டிங் மெட்டீரியல். இந்த டிஸ்ட்ராக்டிங் மெட்டீரியல் எல்லாமே வந்து it's a failure of a jobs work. இது வந்து ஒரு ஒரு தவறான ஒரு தவறான ஒரு கலர் கிரேடிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படம் பார்க்கும்போது இந்த கலர் போ வச்சுருக்காங்க, இது போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு தனியாக வந்து அதை வந்து தேவையில்லாமல் வந்து கலர் கிரேட் பண்ணாங்க அப்படின்னு அர்த்தம். ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு அது நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து theme or concept of colour grading. Okay okay இப்போது வந்து ஃபஸ்ட் கிளிப் வந்து நம்ம எடிட் பண்ணியிருக்கோம், நம்ம கிளிப் லெவலில் எடிட் பண்ணியிருக்கோம். ஓகே, கலர் கிரேட் பண்ணியாச்சு. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா contrast okay, highlights okay, shadows மட்டும் கொஞ்சம் இது பண்ணலான்னு பார்க்குறேன். அதனால லாஸ்ட் நோட் இருக்குது. இப்போ நான் அந்த லாஸ்ட் நோட்டில் போயிட்டு லா ஓகே இப்போ இந்த நோட்டில் போயிட்டு லைட்டாக ஷேடோஸ் மட்டும் கொஞ்சம் இது கரெக்ஷன் பண்ணலான்னு செக் பண்ணுறேன். ஓகே, என்ன பண்ணலாம்னா மறுபடியும் கர்வ்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ரைட், ஓகே, நான் கான்ட்ராஸ்ட் திருப்பியும் வந்து நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து எனக்கு தேவையான ஒரு டிசைட் ரிசல்ட். ஸோ ஆரஞ்சும் இருக்குது இருக்குது நான் லைட்டாக வந்து ப்ளூவோட சேனல்ஸ் மாறி இருக்குது. ஸோ ப்ளூ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண போதும். ப்ளூ சேனல் போயிட்டு இப்போ நீங்கள் இந்த போர்ஷன் பார்க்கலாம். இதுதான் ப்ளூ கலரில் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. அதனால் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகே, ஆஃப்செட்டில் போய்ட்டு அதை நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஆஃப்செட் ஆஃப்செட்டோட இதில் போய்ட்டு ஸோ ஆஃப்செட் பேசிக்காக இந்த நோட்டில் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே ஆஃப்செட் சேனல் பார்க்கலாம் நீங்கள். ஸோ ரெட் வந்து கம்மி பண்ணியிருக்கோம், க்ரீன் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் வந்து ப்ளூ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இது எப்படி பண்ணோன்னா இங்கே ஒரு நாப் இருக்குது சென்டரில், அந்த நாப் வந்து நம்ம டுவர்ட்ஸ் சயன் வந்து மூவ் பண்ணுறோம். ஓகே, திருப்பியும் அதே தான் பண்ண போகிறோம். பண்ணும்போது உங்களுக்கு டிசைட் ரிசல்ட் வந்து வந்துடணும். ஓகே, ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கேன். ஒன்று ஆஃப்செட்டில் போயிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே அதே மாதிரி கடைசியாக பண்ண கான்ட்ராஸ்டோட சேஞ்சஸில் கொஞ்சம் மைனர் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கான்ட்ராஸ்ட் வந்து மட்டும் லைட்டாக புஷ் பண்ண போகிறேன். ஓகே, ரைட், ஓகே ரைட். இப்போ இந்த கிளிப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போது நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஸ்கின் டோனில் வந்து இருக்கிற ஆரஞ்ச் ரொம்ப ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து திருப்பி அதை கொஞ்சம் மேக் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் ஷேடோ ரீஜனில் இருக்குது, நம்ம இதை கம்மி பண்ணி வச்சுருக்கோம் இந்த இதில். ஸோ ரெட் சேனல் போயிட்டு ஓகே, ஸோ இந்த இடத்துல டீல் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்லைட் வேரியேஷன் வேரியேஷனோட நீங்கள் பார்க்கலாம். இதுதான் வந்து ஆரஞ்சோட வேல்யூ. ஏன் ஆரஞ்சோட வேல்யூ வந்து நான் அதிகமாக புஷ் பண்ணலன்னா, ஆக்சுவலாக ஃபுட்டேஜில் இருக்கிறது நான் தான். ஸோ என்னோடய ஸ்கின் டோன் தெரியும். வெக்டோஸ்கோப்பில் போய் பார்க்கும்போது இந்த ஆரஞ்சுலேருந்து கொஞ்சம் லைட்டாக வெளியில் மூவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா என்னோடய ஸ்கின் டோன் வந்து நீங்கள் நம்ம எவ்வளோ தான் புஷ் பண்ணாலும் அந்த நேச்சுரல் கலர்லேருந்து மூவ் ஆகக்கூடாது ரொம்ப. அப்படி இருந்ததுன்னா ரொம்ப அன்நேச்சுரலாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் அந்த ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அந்த டீல் அண்ட் ஆரஞ்சு வந்து கொண்டு வரணும். ஓகே, இப்போ இது கொண்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கிளிப்பு. ஓகே, ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலர் கிரேடிங்ன்றது கன்சிஸ்டண்ட்டாக அந்த கலர் வந்து எல்லா எல்லா கிளிப்ஸ்க்கும் வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ பார்க்கும்போது அது ஒரு ஃப்ளோ இருக்கும், கலரில் வந்து எந்த வேரியேஷனும் இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து நம்ம அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் கிளிப் வந்துருக்கும். இப்போ இந்த கிளிப்பில் இப்போ என்ன பண்ணலான்னா இருக்கிற எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளிப்புக்கும் அப்படியே கொண்டு வரலாம். கிளிப் லெவல் கிளிப் லெவலில் அது எப்படி பண்ணோன்னா ஷிஃப்ட் ப்ளஸ் ஈக்குவல் டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது இருக்கிற எல்லா வேல்யூஸும் வந்து இங்கே வந்துடும். ஓகே, இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பரேட் நம்ம இப்போ வெக்டர்ஸ்கோப்பில் இருக்குது. வெக்டர்ஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் கலர்ஸ் எப்படிலாம் வந்து ஸ்ப்ளிட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஜென்ரலாக இப்போ நம்ம இருக்கிறதுல என்ன அப்சர்வ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிளிப்போட எக்ஸ்போஷர் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த கிளிப்பில் வந்து நம்ம அப்ளை பண்ண எல்லா கரெக்ஷனும் இந்த கிளிப் வரும்போது கொஞ்சம் வியர்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரைட், இந்த ஷார்ட் பார்த்தீங்கன்னா இப்போது பரேட் போய் செக் பண்ணுவோம். எல்லாமே வந்து இங்கே பார்க்கலாம் நீங்கள் ரெட் க்ரீன் அண்ட் ப்ளூ இந்த சேனலில் வந்து எங்கேயோ இருக்குது, இன்றைக்கி மேலே இருக்குது. ரைட், அப்போனா ஹைலைட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ப்ரீவியஸ் கிளிப் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா எக்ஸ்போஷர், ஆஃப்செட்டு, கான்ட்ராஸ்ட், அப்புறம் நாய்ஸ் ரிடக்ஷன் இது எல்லாத்தையும் வந்து இது பண்ண போகிறேன், ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வைக்க போகிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஏன் வந்து இப்போ இந்த கலர் பேலட் இது வந்து இதில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இதோட எக்ஸ்போஷர் வேறு, இதோட எக்ஸ்போஷர் வேறு. அதனால நம்ம திருப்பியும் இதை கலர் கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன் colour grading, colour correction post ப்ரொடக்ஷனில் வந்து வேலை அதிகமாக இருக்குது, ஏன் டைம் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சாய்ஸஸ் மேக் பண்ணுறதுனால தான் வந்து இது ரொம்ப நிறைய நேரம் எடுக்குது. பட் ஆப்வியஸாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நம்மளுக்கு வந்து இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண வரும். ஓகே, இந்த இதோட எக்ஸ்போஷர் பார்த்தீங்கன்னா இதுதான் ரைட்டான எக்ஸ்போஷர். சம்வேர் இந்த மிடில் வந்து உங்களுக்கு இது கிளியராக இருக்குது கர்வ் க கர்வ்ஸில் பார்க்கும்போது. ஓகே, ஸோ இப்போ பேசிக்காக என்ன பண்ண போகிறோம்னா இது கொஞ்சம் நம்ம மூடி சீன் மாதிரி கொண்டு வர போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா எக்ஸ்போஷர் வந்து ரெடியூஸ் பண்ணி. ஓகே, ரைட், ஸோ கெயின் அப்படின்றது ஹைலைட்ஸ் பற்றி பற்றின டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ இந்த ஹைலைட்ஸ் வந்து நம்ம கம்மி பண்ணுறோம், அதனால தான் டாப்பில் இருக்கிறது கீழே வந்திருக்கு, ரைட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிஃப்ட் அப்படின்றது ஷேடோஸ் பற்றினது, இல்லைன்னா டார்க்கர் ரீஜனில் இருக்கிறது. இப்போ அதை லிஃப்ட்டில் இருந்து நம்ம மைனஸ் கொண்டு போனோன்னா நம்மளுக்கு இன்னும் டார்க்கஸ்ட் இது வரும். ஸோ ஓகே, இங்கே பாருங்கள், இந்த இதில் இந்த பிளாக் இது இந்த ஸ்கெட்ச் பென்சில் இருக்குது. ஓகே, இந்த கவர் பார்த்திங்கன்னா பிளாக். ஆனால் இப்போ நீங்கள் ஆக்சுவலாக இது பார்க்குறது பிளாக் கிடையாது, பிளாக்கும் ரெட்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு மெஜெண்டா ஷிஃப்ட்டில் இருக்குது. ஓகே, ஸோ இதையும் நம்ம கரெக்ஷன் பண்ணணும். ஓகே, ஸோ எக்ஸ்போஷர் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஆஃப்செட். ஆஃப்செட் போயிட்டு ப்ரீவியஸ் கிளிப்பை நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு கிரேட் பண்ணுவோம். இப்போ நம்ம கலர் கரெக்ஷன் ப்ளஸ் கிரேடிங் ரெண்டுமே சேர்த்து பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஆஃப்செட் போயிட்டு ரெட்ஸை வந்து கம்மி பண்ண போகிறோம். ஓகே ஓகே நான் இப்போ இந்த ரெட்லேருந்து நான் ப்ளூக்கு மூவ் பண்ணியிருக்கேன் லைட்டாக. ஸோ மூவ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் வந்து நேச்சுரல் ஆகிடுச்சு, ரைட். இந்த செவர் இருக்குது, செவரோட கலர் வந்து ஒயிட்டு தான். ஸோ ஒயிட் மாதிரி இருக்குது. கிரே கலர் டைல்ஸ், ஸோ அதுவும் கிரேல இருக்குது. பிளாக்ஸ் இருக்குது. கலர்ஸ்லாம் வந்து ஈவனாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த பென்சிலோட சீவின இடம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆரஞ்சு, வுட்டு போர்ஷன் இருக்கிறதுனால ஆரஞ்சு, அதுவும் ஆரஞ்சில் வந்துருக்கு. ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச இந்த ஷார்ட் லைனோட கையும் வரும். ஸோ அதை வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஹீரோ ஃப்ரேம் நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், ஹீரோ ஃப்ரேம் வச்சு நீங்கள் ஷார்ட் வந்து இது பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் ஹீரோ ஃப்ரேம்னு வச்சுப்போம். ஓகே, இப்போது இந்த ஷார்ட் இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா என்னோடய கை இருக்குது. என்னோடய கை வந்து சம்வேர் இன் ஆரஞ்சில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா மற்ற ரீஜன்ஸ் ஆஃப் இந்த இது பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஆல்மோஸ்ட் ஒயிட்டில் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அகெயின் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம அந்த கலர் கொண்டு வர போகிறோம். அதனால் teal and orange. So again இந்த இருக்கிற ஒயிட் இருக்கிற இல்லைன்னா ப்ளூ வேல்யூஸில் இருக்கிறது வந்து நம்ம டீலுக்கு மூவ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ கான்ட்ராஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கான்ட்ராஸ்ட் ஓகே அட்ஜஸ்ட் பண்ண. நாய்ஸ் ரிடக்ஷன் இந்த ஷார்ட்டில் வந்து எந்த ஒரு நாய்ஸும் பார்த்த மாதிரி தெரியல, அதனால் இதுவும் தேவைப்படாது. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து கலர் ஜென்ரேட்டர் போயிட்டு திருப்பியும் மிடில் கிரேலேருந்து நம்ம color grading work பண்ண போகிறோம். ஓகே, கலர் ஜென்ரேட்டர் போயிட்டு அதே மாதிரி R G B value one thirty nine red, one thirty four green, one twenty eight grey. Okay, so எடுத்தாச்சு. இப்போ இதுதான் கிரே, கிரே செலக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல கிரே பாயிண்ட்டும் வந்துச்சு. இப்போ கலர் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மிடில் கிரே எதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போது ரெட் சேனல், அப்புறம் green and blue. Okay, first வந்து நம்ம ப்ளூ சேனலில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ப்ளூ சேனல்லையும் க்ரீன் சேனல்லையும் அட்ஜஸ்ட் பண்ணும்போதே நம்மளுக்கு அந்த டீல் வந்துடணும்.
ரைட், டீல் போயிட்டு ஓகே, நம்ம இப்போ வந்து நம்ம ஷேடோ ரீஜனில் ஒர்க் பண்ணுறோம். ரைட், நான் ப்ளூ கம்மி பண்ண உங்கள் க்ரீனாக மாறுது நீங்கள் பார்க்கலாம். ரைட், அப்புறம் இந்த ரீஜன்லாம் வந்து ஹைலைட்டில் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து ப்ளூ வந்து நான் கம்மி பண்ணுவேன். ஓகே, என்னோடய கை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து நடக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்து கம்மி பண்ணும்போது அதில் இருக்கிற மெஜண்டாலாம் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. நேச்சுரலாக வந்து ஒரு ஆரஞ்சு எப்படி வருமோ அதோட ஆரஞ்சுக்கு வந்து மூவ் ஆகுது. ஓகே, ஸோ இந்த இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப மைனரான சேஞ்சஸ் தான் பண்ணுவோம். பட் அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு எஃபெக்டிவான கலர் பேலட் வந்து கொண்டு வரும். ஓகே, ப்ளூம் பண்ணியாச்சு. அடுத்தது க்ரீன். ஸோ கீழே கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட க்ரீன் வேல்யூஸை நம்ம ஜீரோ அவுட் பண்ணுறோம், இல்லை தேவையில்லைன்னு சொல்கிறோன்னு அர்த்தம். இப்போ நம்ம மேலே புஷ் பண்ண போகிறோம் அதை. ஓகே, அடுத்தது red channel. Okay okay so வெக்டாஸ்கோப்பில் போய்ட்டு ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். சமயம் நம்மளோட ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் இல்லை, அது ஆல்மோஸ்ட் வந்து ஆரஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஷேடோஸ் ரீஜன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. So pre and post check பண்ணி காமி இங்கே காமிக்கிறேன், நான் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்படி இருந்த இமேஜை நம்ம கிரேட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்து கிளிப்பை ப்ளே பண்ணி பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ப்ரீவியஸ் கிளிப்பும் கரண்ட் கிளிப்பும் ப்ளே பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், இல்லைனா வந்து இதை நம்ம ஃபெயிலியர்னு அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ரைட், இப்போ அடுத்த அடுத்த ஷார்ட் பார்க்கும்போது நம்ம எதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு செக் பண்ணி பண்ணலாம். நெக்ஸ்ட் கிளிப் பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக் ப்ரோ. இந்த ஷார்ட்டோட க்ளோஸ்அப் ஷாட் தான் வந்து நெக்ஸ்ட் ஷாட் இருக்குது. அதனால் மேபி இங்கே இருக்கிற கலர் வேல்யூஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த இதுக்கு புஷ் பண்ணோன்னா அது கொஞ்சம் கிளியராக வரும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். Okay, done. Yeah, so கிளியராக வந்திருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரைட், இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ. இது நெக்ஸ்ட் ஷாட். இந்த ஷாட்டில் வந்து இந்த கலர் இந்த கலர் வேல்யூம் பண்ணல. ஆரஞ்ச் டோன் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, என்னோடய ஸ்கின்ல இருக்கிற ஆரஞ்சு, இந்த வெக்டர் ஸ்கோப்பில் இருக்கிற ஆரஞ்சு, உங்களுக்கு ஸ்கின் டோன் தெரியும், கரெக்டாக லைனில் தான் இருக்குது, ரைட்? பட் இந்த ஷாட்டில் இருக்கிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் எல்லாமே கூட எல்லாமே அந்த ஸ்கின் டோனோட கலரில் தான் இருக்குது, ரைட்? இப்போ அதை தான் நம்ம மூவ் பண்ணி சேஞ்ச் பண்ண போகிறோம். அகெயின் நம்ம இருக்கிற ப்ரீவியஸ் கிளிப்பில் இருந்த color grading and correction இதுக்கு அப்ளை பண்ணி பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Done, right? So one press of a button தான். அதில் வந்து நம்ம இங்கே டீல் வந்துருச்சு, ரைட்? ஸோ வேல்யூஸ்லாம் எங்கே இருக்கோ அதெல்லாம் கிள கலராக கரெக்டாக இருக்குது. நீங்கள் இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆக்சுவலாக ப்ளூ, பட் இந்த டீல் மாறி இருக்குது. அதே மாதிரி என்னோடய ஸ்கின் வந்து ஆரஞ்சு, ஸோ ஆரஞ்சும் மாறி இருக்குது, ரைட்? ஸோ அதே இப்போது இந்த ஷார்ட்டுக்கும் நெக்ஸ்ட் ஷாட்டுக்கும் எக்ஸ்போஜர் வந்து ஒரே லைட் செட்டப் தான், சேஞ்சஸ் இல்லை. அதனால் ஈஸியாக வந்து இதை கலர் கரெக்ட் பண்ண முடியும். நான் மறுபடியும் ப்ரீவியஸ் கிளிப்பை வந்து காப்பி பண்ண போகிறேன். Okay, done. So இங்கேயும் டீல் அண்ட் ஆரஞ்ச் வந்துருச்சு. part two இதோட எண்டுக்கு வருது. மறக்காமல் என்னோட சேனல் pieces of cinema வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஒன்ஸ் அகெயின். பாய்.